நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Shruti, இந்நேரத்துல நீங்க எப்படி தனியா போக முடியும்? It's not safe.
இங்க பாருங்க கிரிஷ், இவர் கூட சேர்ந்து எனக்கு வண்டியில போக விருப்பம் இல்லை. நான் தனியா ஆட்டோலயே போறேன்.
Shruti, ஆனா அது
Shruti, stop this.
நான் கிளம்புறேன் கிரிஷ்.
இல்ல Shruti, wait a minute. I will come with you. உங்களை தனியா போக விட மாட்டேன். Okay Shruti. Owen, what the hell this is? Shruti ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க?
அம்மா அஞ்சலி, நீயும் அந்த பார்ட்டிக்கு போயிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அங்க போயிருந்தா Shruti கல்யாணம் பண்ணிக்க போற பையனை பார்த்துருக்கலாம்ல. நான் என்ன யோசிக்கிறேன் தெரியுமா அஞ்சலி? நம்ம Shruti கிட்ட சொல்லி ஒரு நாள் அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையனை ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூப்பிடலாம்.
இல்ல பாட்டி, பாட்டி நான் அதை உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லல. ஆனா அத இப்ப என்னால அதை சொல்ல முடியும்.
என்ன, ஏதாவது பிரச்சனையா என்ன?
பாட்டி, ஸ்ருதியோட நிச்சயதார்த்தம் நின்னு போச்சு.
என்னது? என்னம்மா அஞ்சலி, என்ன சொல்ற? என்ன நடந்தது? எப்படி? இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட முதல்ல எதுவுமே சொல்லலையே.
Shruti தான் என்கிட்ட அஜய், பிரியா, அப்புறம் சின்னவோட நிச்சயம், அதுக்கெல்லாம் முன்னாடியே அவங்க நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. ஆனா அவங்க தான் என்கிட்ட நிச்சயதார்த்தம் முடியிற வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்பதானே நாம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். அப்படி நினைச்சுதானே அவ அப்படி சொன்னா. எனக்கு முதல்ல ரொம்ப நல்லா தெரியும், அந்த Shruti அவ வயசு பொண்ணுங்க எல்லாரையும் விட ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. என்னோட ஆசை என்னன்னா, ஸ்ருதியோட வேதனை கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கணும்.
இந்த கேகே வேற ஏன் இன்னும் வரல? What the hell? ஃபோனை வேற எடுக்க மாட்டேங்கிறான். ஸ்ருதியை ட்ரா பண்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது?
Shruti, Shruti, what's wrong with you? சடனா நீங்க ஏன் இப்படிலாம் மாறிட்டீங்க? Shruti, பாபின் உங்களை ஏதாவது சொன்னானா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை கிருஷ். யாரோ ஏதோ சொன்னாங்க, ஆனா நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். மத்தவங்க என்ன சொன்னாலும் சரி, அதை பத்தி இனிமே நான் கவலைப்பட போறதே இல்லை. இப்ப என்னோட கவனம் முழுக்க அஜய் அக்கா கல்யாணத்து மேலதான் இருக்கணும். அப்பதானே எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
இப்படித்தான் இருக்கணும். Now that's my desi girl. High five. Come on, come on, சீக்கிரம். எஸ், ஓகே. நாளைக்கு என்னன்னு ஞாபகம் இருக்குல்ல? நீங்களும் பிரியாவும் வீட்டுக்கு சீக்கிரம் வரணும். Choreographer coming.
ஆஹா,
சந்தீப்போட பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குல்ல?
சந்தீப் இல்லைங்க, சங்கீத்.
ஓ சாரி, சங்கீத் சங்கீத். ஓகே, நல்ல நைட்.
நீங்களும் போய் நல்லா தூங்குங்க.
That's the thing.
Where the hell have you been, KK? எப்பல இருந்து உனக்கு கால் பண்றேன்.
Hey Owen, relax ஆரு. ஏன் ஏன் மேல கோவப்படுற? இங்க பாரு, என் ஃபோன் சைலண்ட்ல இருந்தது. You know, யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு தான் அப்படி பண்ணேன். Because நான் என்னோட தேதி கூட பேசிக்கிட்டு இருந்தேன். என்னாச்சு? You know she was very
You have to attend my phone call next time, damn it.
Owen, hey Owen, என்ன இது? ஏன் இப்படி பண்றான்? ஏதோ ஸ்கூல் பையன் கிளாஸ கட்டடிச்ச மாதிரி இப்படிலாம் பண்றான்.
அத்தை, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு இங்க choreographer வராங்க அத்தை. அவங்க வரும்போது நீங்க இருந்தா.
இங்க பாரு அஞ்சலி, இந்த கல்யாணத்துக்கு நான் எஸ்ன்னு சொன்னதுக்கு காரணமே நீங்க எல்லாரும் எஸ்ன்னு சொன்னதுனாலதான். ஆனா ஒண்ணு, இனிமே எந்த விஷயத்துக்காகவாவது நோ சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நோன்னு தான் சொல்லுவேன். இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல.
அத்தை, நான் சொல்றது கொஞ்சம்.
நோனா நோ. நீங்க எல்லாரும் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஆனா என்ன ஃபோர்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது நல்லா இருக்காது. அவ்வளவுதான்.
ஆனா அத்தை, நான் சொல்றது, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க.
பாய் பாய்.
ஹே அக்கா, இத பாருங்களேன், நைஸ்னா. ம்,
இங்க பாருமா அஞ்சலி, மனோரமா சும்மா ஏதோ காரணம் சொல்றா. அதுவும் அந்த டான்ஸ் மாஸ்டர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக.
அப்படியா? ஆனா வாய் பாட்டி?
அட, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? அந்த டான்ஸ் மாஸ்டர்னா அவளுக்கு பயம்.
ஹோ.
பாட்டி, பாட்டி, பிரியாவும் ஸ்ருதியும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹே அக்கா, ரிலாக்ஸா இருங்க, நான் போய் கதவை திறக்கிறேன். ஓகே?
ம், சரிப்பா.
வணக்கம் கிரிஷ்.
வணக்கம் தேசி கேர்ள்ஸ், வாங்க வாங்க, welcome welcome. அப்புறம் டான்ஸ் டீச்சரை பெரும்பாடு பண்ணிட்டேன்.
என்னது?
ஒரு நிமிஷம் இருங்கக்கா. எனக்கு தெரியும் இவர் எதையோ சொல்ல நினைச்சு எதையோ சொல்லிட்டாரு.
யா மேபி நான் நல்லாவே தேடினேன், பேசினேன், டைம் ஃபிக்ஸ் பண்ணேன், அப்புறம் பெரும்பாடு பண்ணிட்டேன்.
அது ஏற்பாடு.
ஓ Shruti, நீங்க என் ஹார்ட்ல இருக்கிற விஷயத்த ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிறீங்க.
கேகே, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் உள்ள வர விடு.
கண்டிப்பாக்கா. வாங்க அனி, வாங்க, உள்ள வாங்க வாங்க.
Shruti, ஒரு நிமிஷம் இங்க பாரு. ஒருவேளை நான் நேற்று அப்படி பேசினது தப்பா இருந்திருந்தா?
தப்பா இருந்தாவா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இவ்ளோ பாட்டு செலக்ட் பண்ணிருக்கேன். அவங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லா பாட்டையும் அவங்க மாத்த போறாங்க.
அதுவும் உண்மைதான்.
ஏன் பாட்டி, போன தடவை மாதிரி எந்த தடவையும் நம்மள அழ வச்சிட மாட்டாங்கல்ல? உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல பாட்டி, போன தடவை உங்களை பார்த்து நம்ம ஒளிஞ்சிட்டு இருந்தோமே.
இதெல்லாம் கேட்கும்போது டான்ஸ் மாஸ்டர் ஹெட் மாஸ்டரா இருப்பாங்களோன்னு தோணுது.
Shruti, அவங்க பேசுறது, அவங்க பாக்குறது, அவங்க நடந்துக்கிற விஷயம் எல்லாமே அப்படித்தான். அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க. பாட்டி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு ஸ்டெப் மட்டும் நமக்கு வராமே இருந்ததே. இப்ப மட்டும் என்கிட்ட யாராவது தூக்கத்துல எழுப்பி அந்த ஸ்டெப்பை போட சொன்னா கூட நான் உடனே போட்டுருவேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சின்ன எப்படி கோவப்பட்டான். ஏன் பாட்டி, சின்ன அவங்க பேரையே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். ஆனா நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், அஜய் பிரியாவோட கல்யாணத்துக்கு நான் அவங்கள தான் கூப்பிடுவேன்னு. அவங்க ரொம்ப மிரட்டுவாங்க, அதே மாதிரி கோவப்படுவாங்க. படங்கள்ல கொரியோகிராஃப் பண்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், அவங்க போடுற ஸ்டெப்பை யாராவது சேஞ்ச் பண்ணாங்கன்னா அப்புறம் அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க.
அவங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும் தெரியுமா? அதனாலதான் அந்த பட வேலையை விட்டுட்டாங்க.
அட ஆமா, இங்க பாருங்க Shruti, நீங்க அவங்க முன்னாடி வேற எந்த ஹீரோயினையும் புகழ்ந்து பேசிடவே பேசிடாதீங்க.
ஆ, இன்னொரு விஷயம், இந்த காலத்து ஹீரோயினிகளை பத்தி பேசவே வேண்டாம்.
ஓகே.
அப்புறம் நீங்க ஏதாவது பாட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? அது வந்து என்னன்னா, அவங்க முதல்ல நீங்க எப்படி டான்ஸ் ஆடுறீங்கன்னு பாப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க உங்களுக்கு ஏத்த பாட்டு செலக்ட் பண்ணுவாங்க.
இன்னொரு விஷயம்க்கா, Shruti அவங்க எல்லாரையும் இங்க வந்த உடனே தேசிகல் ஸ்டைல்ல சாம் பண்ணிட போறா. What do you say? நேத்து நைட்டு Shruti கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் நீங்க பார்த்திருக்கணும். What a performance, what a performance.
அப்படியா? எத்தனையோ வருஷமா நான் இந்த மாதிரி ஆளுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். என் கால் விரல் அளவுக்கு அவங்க ஆடினா கூட போதும். நீங்க என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் அது இதுன்னு சொல்றீங்க?
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீ எப்படி இருக்கம்மா? உன்னோட கையை பார்த்தா இப்பதான் மருதாணி போட்டிருக்க போல இருக்கு. மருதாணி ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க பாருங்க பாட்டிமா, போன தடவை ஃபங்க்ஷனுக்கு வந்தப்பவே இந்த வருஷமும் ஃபங்க்ஷனுக்கு வருவேன்னு சொல்லிட்டு தானே போனேன். என்னோட தாளத்துக்கு ஆடாம எந்த பெரிய கல்யாணமும் நடக்கவே நடக்காது. நீங்களே பாருங்க, வெளிநாட்டுக்கு போக வேண்டியது, ஆனா போக முடியலையே.
ஏன் போக முடியல? விசா கிடைக்கலையா என்ன?
வீசாலாம் கிடச்சிருச்சு. ஆனால் இங்கே அவசர வேலை இருந்தது.
அசத்துற வேலை இருந்ததா? ஓ, நீங்க வேற வேலையும் செய்றீங்களா? நைஸ்.
மேடம், இவங்க தான் அஜயை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு பிரியா. இவங்க இவங்களோட தங்கச்சி Shruti.
இவங்க தான் கல்யாண பொண்ணா? இந்த பொண்ணு போதும், இடமே களை கட்ட போகுது. அட, ஏன் இப்படி வெக்கப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு கொஞ்சம் வெக்கப்படணும்ல.
ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க? மதுபாலா மேடம் வந்துட்டாங்க. உங்களுக்கு தான் அவங்கள பத்தி தெரியும்ல. லேட்டா வந்து அவங்க எப்படி எல்லாம் கோவப்படுவாங்கன்னு. கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க, நான் வச்சிடுறேன்.
சரி சரி, இவங்க தான் பொண்ணோட தங்கச்சியா? அப்படின்னா பாதி கல்யாண பொண்ணு.
உண்மையிலேயே இவங்க ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க டீச்சர்.
இப்ப நீ என்ன சொன்ன?
Sorry sorry Madhushala madam, Madhuthala madam, sorry. Madhubala madam, I'm sorry.
Madhu.
Madhu Madhu, I'm sorry.
இந்த கார்ட்டூன் யாரு?
தம்பி.
இவளோட தம்பியா?
No, never never. இல்லவே இல்ல இல்ல.
யாரோ ஒருத்தவங்கள இங்க ரொம்ப நேரமா காணுமே.
அதோ வந்தாச்சு.
Okay, I'll call you later.
ரொம்ப சூப்பரா இப்ப ஃபோன் பேசிக்கிட்டே வந்தீங்க. அதே மாதிரி உங்களால டான்ஸும் ஆடி காட்ட முடியுமா?
உங்களுக்கு தெரியும்ல, நான் டான்ஸ் ஆட மாட்டேன்.
ஆனா இந்த தடவை நீங்க நிச்சயமா டான்ஸ் ஆடியே காட்டணும். எப்படியா? யோசிச்சு வச்சிருக்கேன், பிளான் போட்டுக்கிட்டே இருக்கேன், அதுக்கான ஐடியாவும் தேடிக்கிட்டு இருக்கேன். நில்லுங்க, பேசுறத கேட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இடமே அமைதியா இருக்கும், எல்லாமே சைலண்டா இருக்கும். அதுக்கப்புறம் பொறுமையா கல்யாணமான ஒரு புது ஜோடி அங்க வருவாங்க. மாப்பிள்ளையோட அக்கா, அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் ஒரு அழகான பாட்டுக்கு அவங்க ஆடிக்கிட்டே எல்லாரையும் வரவேற்பாங்க.
Then me?
இந்த ஜோடி வரவேற்றதும் அடுத்த ஜோடி வரணும். கொஞ்சம் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டே ஆனா அன்போட அவங்க ரெண்டு பேரும் ஆடணும். அதுக்கப்புறமா ஒரு பயங்கரமான சவுண்ட், நல்ல ஃபாஸ்ட் சவுண்ட். அதுக்கப்புறம் மழை கூட வரலாம், நெருப்பு கூட எரியலாம். இந்த பாட்டோட ஒரு பகுதி கல்யாண பொண்ணோட தங்கச்சி, அப்புறம் இன்னொரு பகுதி மாப்பிள்ளையோட அண்ணன். இது கதையோட முடிவு தானே?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆஹா, சூப்பரா இருக்கு, வண்டர்ஃபுல், பியூட்டிஃபுல். அப்புறம் நான் என்ன பண்றது?
நீ ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஹேண்டில் பண்ணணும், சரியா? That's it. நீங்க தான் எனக்கு வேணும்.
ஒன்றும் வேண்டாம்,
ஏன்?
இவ கூட சேர்ந்து நான் டான்ஸ் ஆட மாட்டேன்.
ஐ மீன், எனக்கு டான்ஸ் ஆடவே விருப்பம் இல்லை.
மது கிட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை தான் இப்படி நடந்துச்சு. அது ரொம்ப பெரிய பேனரோட ஃபிலிம், ரொம்ப பெரிய Star.
அப்படியா? அப்புறம் என்ன ஆச்சு?
I tell met him. Madhu தான். மது டைரெக்டாக ப்ரொடியூசர்கிட்ட போய் ஒன்று எங்கள் ஆக்டர்ஸ் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். அப்புறமா ப்ரொடியூசரும் டைரெக்டாக சொல்லிட்டாரு, ஆக்டர்ஸ் தான் இருக்கணும்னு.
நிச்சயமாக நான் டான்ஸ் ஆட மாட்டேன். And that is final.
இல்ல, மாப்பிள்ளையோட அண்ணன் அப்புறம் பொண்ணோட தங்கச்சி ரெண்டு பேரும் ஆடியே ஆகணும். ஒருவேளை மாப்பிள்ளையோட அண்ணன் டான்ஸ் ஆடலைன்னா நான் கோரியா நிச்சயமா பண்ணவே மாட்டேன். That's it.
Chinna.
Okay fine. KK.
Yes Bhavin.
இவனும் மாப்பிள்ளையோட பிரதர் தான். இவன் டான்ஸ் பண்ணுவான். எனக்கு பதிலாக இவன் ஆடட்டும்.
I'm ready, I'm ready. வாங்க வடை சுடலாம்.
வடையெல்லாம் சுட வேண்டாம், டான்ஸ் ஆடணும்.
ஏதோ ஒண்ணு.
முதல்ல நான் செக் பண்ணி ஆகணும். நீங்க ரெண்டு பேருமே போதும்.
Okay, sorted. Excuse me.
Song. எல்லாரும் பொசிஷனுக்கு வாங்க. இங்க பாருங்க மிஸ்டர் கார்ட்டூன், நீங்க முதல் வேலையா உங்க கைய அவங்க இடுப்பு மேல வைக்கணும். வைங்க. ஆ, very good.